ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அன்பின் சக்தி மூலமாக சத்தியதாவின் பிரத்யக்ஷதா. அன்பின் சக்தி மூலமாக சத்தியதாவின் பிரத்யக்ஷதா. பாப்தாதா கேட்குறாங்க, இந்த நேரம் அனைவரின் நினைவு மற்றும் கண்களில் என்ன இருக்குது? இருக்குதா அல்லது இரண்டு இருக்குதா அல்லது ஒன்றில் இரண்டு இருக்குதா? அது என்ன? ஒரு விஷயம், அதாவது ஒரே ஒரு தந்தை. இன்று அனைவரும் ஒருமித்து மற்றும் ஒரே விஷயத்தின் மேல்தான் இருக்கிறாங்க. நல்லது. இந்த நேரமும் ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் தற்சமயம் நினைவு மற்றும் கண்களில் எப்பொழுதும் என்ன இருக்குது? வீடு திரும்பணும் அப்படிங்கிற இந்த நினைவு மட்டும் இருக்குதா? சேவை செய்யாமல் எப்படி செல்வீங்க? ஆஸ்தி கூட தனக்காகத்தான் நினைவில் இருந்தது. ஆனால் மற்றவர்களுக்கும் ஆஸ்தியை பெற வைக்கணும், இந்த நினைவும் இருக்கணும். ஒவ்வொரு அடியிலும் நினைவிலும் தந்தையினுடைய நினைவு மற்றும் கூடவே சேவை மற்றும் நினைவு மட்டும் இருக்குதா அல்லது வேறு ஏதாவது இருக்க வேண்டுமா? போகும்பொழுதும் வரும்பொழுதும் காரியம் செஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு நேரமும் நான் ஈஸ்வரிய சேவைக்காக பொறுப்பில், அதாவது கருவியாக இருக்கிறேன். ஸ்தூல காரியம் செய்து கொண்டும் ஈஸ்வரிய சேவைக்கான பொறுப்பில், அதாவது கருவியாக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு ஒருவேளை இருக்குது அப்படின்னா, எப்பொழுதும் தன்னை பொறுப்பில் இருக்கிறவங்க அப்படின்னு உணர்வதனால சேவைக்கு நஷ்டம் ஏற்படுத்தும் எந்த காரியமும் நடக்காது. எப்பொழுது இந்த நினைவு மறந்துடுதோ அப்போ சாதாரண காரியத்தில் மற்றும் சாதாரண முறையில் நேரம் கழிந்து கொண்டே இருக்குது. எப்படி பாருங்க, ஏதாவது விசேஷமான சேவைக்காக பொறுப்பாளராக ஆகிறீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் விசேஷ சேவையினுடைய ரூபம் எதிரில் இருக்குதோ அவ்வளவு நேரம் ஸ்திதி, அதாவது மனநிலை நன்றாக இருக்குது இல்லையா?
ஏன்னா நான் இந்த நேரம் அனைவரின் எதிரில் சேவைக்காக பொறுப்பில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஸ்தூல காரியம் செய்து கொண்டும் இந்த நேரம் மனம் மூலமாக உலகத்தை மாற்றம் செய்யும் சேவையில் இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு இருக்குது அப்படின்னா ஸ்திதி என்னவாக இருக்கும்? கவனம் இருக்குது மற்றும் சோதனையும் இருக்குது. இதே மாதிரி ஒருவேளை தன்னை எப்பொழுதும் உலக மேடையில் உலக நன்மைக்கான சேவைக்காக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பின்பு சாதாரண ஸ்திதி, சாதாரண நடத்தை மற்றும் அலட்சியம் இருக்குமா? மேலும் எவ்வளோ நேரம் வீணாக செல்வதில் இருந்து பயனுள்ளதாக ஆகிடும். சேமிப்பு கணக்கு எவ்வளோ அதிகரிச்சிடும். அப்படி யார் மேலேயாவது மிக பெரிய பொறுப்பு இருக்குதுன்னா அவர் தன்னுடைய ஒவ்வொரு நொடியையும் மதிப்புள்ளதாக நினைப்பார் இல்லையா? ஒருவேளை ஓரிரண்டு நிமிடங்கள் கூட வீணாக சென்றுவிட்டது என்றால் அவரை பொறுத்தவரை அந்த இரண்டு நிமிடங்கள் கூட மிக பெரிய நேரமாக தென்படும். அனைவரையும் விட மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் மேல் இருக்குது. வேறு யாருக்காவது இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும் மாதிரி இவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குதா? முழு உலகத்துக்கும் நன்மை செய்யணும். ஜடமாக இருப்பவை மற்றும் சைத்தன்யமானவை இரண்டையும் மாற்றம் செய்யணும். இவ்வளோ பெரிய பொறுப்பாக இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நேரமும் தந்தை இந்த நேரம் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறார் என்ற இந்த நினைவு இருக்கட்டும். ஒரு கண்ணில் தந்தையினுடைய அன்பு, இன்னொரு கண்ணில் தந்தை மூலமாக கிடைத்த காரியம், அதாவது சேவை. அப்படி அன்பு மற்றும் சேவை இரண்டும் சேர்ந்தே இருக்கணும். அன்பானவர்கள் கூட பிரியமானவர்கள் தான். ஆனால் சேவைக்கு தகுதியான ஞான சொரூப் ஆத்மாக்கள் மிக பிரியமானவங்க. அப்படி இரண்டுமே சேர்ந்தே தேவையாக இருக்குது. எப்போ இரண்டுமே சேர்ந்தே நினைவில் இருக்குதுன்னா அப்போதான் சேவை செய்யும் நேரத்தில் அன்பு மூர்த்தியாகவும் இருப்பாங்க. ஆனால் அன்பு மட்டும் இருந்தால் போதாது. அன்பின் கூடவே வேறு என்ன வேணும்? சக்தி ரூபம். சக்தி ரூபமாகவும் இருக்கத்தான் செய்வீங்க. ஆனால் சக்தி ரூபத்தினுடைய வெளிப்படை ரூபமாக என்ன தென்படும்? சேவையினுடைய ரிசல்ட்டில் வரிசை எண் எந்த ஆதாரத்தில் கிடைக்கிது?
ஏன்னா வார்த்தைகளில் கூர்மை நிரப்பப்பட்டிருக்குது. அதாவது அன்பின் கூடவே வார்த்தைகளில் அந்த மாதிரி கூர்மை இருக்கணும். அவங்களுடைய இதயம் கிழிந்துடணும். இதுவரைக்கும் என்ன ரிசல்ட்டாக இருக்குது? ஒன்றோ மிகவும் கூர்மையை காண்பிக்கிறீங்க, அல்லது மிகுந்த அன்பு காண்பிக்கிறீங்க, அல்லது மிகவும் லேசான ரூபத்தில் பேசுவீங்க, அல்லது மிகவும் ஆவேசத்தில் பேசுவீங்க. ஆனால் என்ன இருக்கணும்? ஒவ்வொரு வார்த்தையிலும் அன்பின் அழகில் இருக்கணும். பின்பு எப்பேற்பட்ட கசப்பான வார்த்தைகள் சொல்கிறீங்கன்னா இதயத்தை அவசியம் பாதிக்கும். ஆனால் அந்த வார்த்தை கசப்பாக அனுபவமாகாது, யதார்த்தமாக அனுபவமாகும். ஒருவேளை இப்போ மிகவும் கடுமையான வார்த்தை சொல்கிறீங்கன்னா ரூபத்திலும் கடுமையான உணர்வு தென்படும். இதனால் சிலர் உங்களில் அபிமானம் இருக்குது மற்றும் அவமானம் செய்கிறீங்க அப்படின்னு இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் தாக்கி கொண்டே செல்லுங்க, இன்னொரு பக்கம் கூடவே அன்பையும் கொடுத்து கொண்டே சென்றீர்கள்னா உங்களுடைய அன்பினுடைய ரூபத்தினால தன்னுடைய அவமதிப்பை உணர மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய ஆத்மாக்களின் மேல் இரக்கம் இருக்குது என்று அனுபவம் செய்வாங்க. அவமதிப்பினுடைய பாவனை மாறி இரக்கத்தை உணர்வாங்க. அப்படியானால் இரண்டும் சேர்ந்தே தேவையாக இருக்குது இல்லையா? வெல்வெட்டின் செருப்பு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சேவையின் கூடவே மிகுந்த இரக்கமும் இருக்கட்டும். பின்பு கூடவே யதார்த்தமற்ற விஷயங்கள் என்ன இருக்குதோ அவற்றை யதார்த்தம் ஆக்குவதின் குஷியும் இருக்கணும். விஷயங்கள் அனைத்தையும் தெளிவாக சொல்லணும். ஆனால் அன்பையும் கலந்து சொல்லணும். அன்பு மூர்த்தியாக ஆகிற காரணத்தினால அவங்களுக்கு ஜெகத் மாதாவின் ரூபம் அனுபவமாகும். எப்படி தாய் குழந்தைகளுக்கு எப்பேற்பட்ட வார்த்தைகள்னால அறிவுரை கூறினாலும் தாயினுடைய அன்பு காரணத்தினால அந்த வார்த்தைகள் கடுமையானதாக மற்றும் கசப்பானதாக உணரப்படுறது கிடையாது. தாய் நமது அன்புக்குரியவங்க, நன்மை செய்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு தெளிவான வார்த்தைகளில் சொன்னாலும் அவங்க அதை அப்படி உணர மாட்டாங்க. அப்படி இரண்டு சொரூபத்தினுடைய சமநிலையில் சேவை செய்யணும். அப்போ தான் சேவையினுடைய வெற்றியை அருகில் பார்க்க முடியும். எங்கே போனாலும் பயம் இல்லாமல் செல்ல வேண்டும்.
சத்தியத்தினுடைய சக்தி சொரூபமாகி சர்வ சக்திவானினுடைய அரசாங்கத்தின் சிஐடி அதிகாரியாகி ஆஃபீஸராகி அதே போதையில் போங்க. இந்த போதையிலேயே பேசுங்க, இந்த போதையோடு பாருங்க. நாம் இணைந்திருக்கிறோம். இதே நினைவிலேயே யதார்த்தமற்றதை யதார்த்தத்தில் கொண்டு வாங்க. சத்தியத்தை பிரசித்தி செய்ய வேண்டுமே அன்றி மறைக்கக்கூடாது. ஆனால் இரண்டு ரூபங்களின் சமநிலை வேணும். யாரையாவது பார்க்குறீங்க மற்றும் ஏதாவது கேட்குறீங்கன்னா இரக்க பாவனையோடு பார்க்குறீங்க மற்றும் கேட்குறீங்களா, அல்லது கற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் அதே போல் செய்யணுங்கிற லட்சியத்தோடு கேட்குறீங்களா, பார்க்குறீங்களா? இன்றைய நாட்களினுடைய அற்ப சுகத்தை அனுபவிக்கும் ஆத்மாக்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, இயற்கையினுடைய அடிமையாக தென்படுறாங்களோ, அவங்களுடைய புகழ் பெருமை அடையும் அந்த காட்சிகளை பார்த்து உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இந்த ஆத்மாக்கள் இந்த மாதிரி மற்றும் இந்த பழக்க முறையால் இயற்கையின் தாசியின் ரூபத்தில் மேடையில் வெளிப்பட்டு இருக்கிறாங்க. எனவே நாமும் அந்த மாதிரி செய்யணும், நாமும் இவர்களைப் போல நம்முள்ள மாறணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒருவேளை வந்தால் அவங்கள என்னன்னு சொல்லலாம்? வள்ளலினுடைய குழந்தைகள் பிச்சைக்காரர்களை காப்பி செய்வாங்களா? உங்கள் எதிரில் எவ்வளவுதான் பகட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மாக்களாக இருந்தாலும் பிரத்யட்ச ரூபத்தில் முன்பு இருந்தது போலவே பிச்சைக்காரர்கள் தான். இந்த அனைத்து ஆத்மாக்களும் பாப்தாதாவின் குழந்தைகளிடமிருந்து கொஞ்சம் சக்திகளின் துளிகளை தாரணை செய்திருக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து சக்தியினுடைய அஞ்சலி பெறதுனால தற்சமயம் இந்த அஞ்சலினுடைய பலனா இயற்கையின் தாசியின் பலன் ரூபத்தில் பார்த்துட்ருக்கிறாங்க. ஆனால் அஞ்சலி பெறுபவர்களை பார்த்து கடலினுடைய குழந்தைகள் அப்படின்னு ஆகிடுறாங்க, பிரபாவத்தில் வந்துடுறாங்க. இவங்க அனைவரும் கொஞ்ச காலத்துக்குள்ளேயே உங்கள் காலடிகளில் வந்து விழுவதற்காக துடிப்பாங்க. எனவே அன்பின் கூடவே சேவையினுடைய ஆர்வமும் தேவையாக இருக்குது. எப்படி ஆரம்பத்தில் அன்பும் இருந்தது, ஆர்வமும் இருந்தது, பயமற்றவர்களாகவும் இருந்தீங்க. சூழ்நிலை மற்றும் வாயுமண்டலத்தினுடைய ஆதாரத்தில் இருந்து விலகி இருந்தீங்க. ஆகினால சேவையின் ஒரே சீரான ஊக்கம் உற்சாகம் இருந்தது. இப்போ வாயுமண்டலம் மற்றும் சூழ்நிலைகளை பார்த்து அங்கங்கே தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்றீங்க. ஆகையினால் வெற்றி சில நேரம் இப்படியும் சில நேரம் அப்படியும் தென்படுது.
கலியுக கடைசியின் ஆத்மாக்கள் தன்னுடைய சத்தியத்தை நிரூபிப்பதற்காக பயமின்றி எப்பொழுது மேடையில் வர்றாங்க அப்படின்னா, புருஷோத்தம சங்கமயுகத்தை சேர்ந்த அனைத்து உயர்ந்த ஆத்மாக்கள் தன்னை சத்தியமானவர் அப்படின்னு நிரூபிப்பதற்காக வாயு மண்டலத்துக்கு ஏற்றபடி ஏன் அந்த மாதிரியான நிலையை உருவாக்குறீங்க? நீங்கள் மாஸ்டர் படைப்பவர்கள் தான் இல்லையா? அவங்க அனைவரும் படைப்புகள் இல்லையா? படைப்பை மாஸ்டர் படைப்பவர் எப்படி படைப்பார்? எப்பொழுது மாஸ்டர் படைப்பவரின் ரூபத்தில் நிலைத்திருந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்பு இவை எல்லாமே எந்த மாதிரியான காட்சிகளாக தென்படும்? எந்த மாதிரியான காட்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க? எப்பொழுது மழை பெய்யுது அப்படின்னா மழைக்கு பிறகு என்ன காட்சி பார்க்குறீங்க? தவளை கொஞ்சம் தண்ணீர்லேயே தான் கடலில் இருப்பதாக அனுபவம் செய்யும். ட்ரான் ட்ரான் அப்படின்னு கத்திக்கொண்டு ஆடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அது அற்ப கால சுகத்தினுடைய தண்ணீர். அப்படி இப்படி தவளைகளுடைய அந்த ட்ரான் ட்ரான்கிற சத்தம் அது ஆடுவதனுடைய அந்த குதிப்பதனுடைய காட்சி தென்படும். இவர் இப்பொழுது அற்ப கால சுகத்தில் அப்படியே பலூன் மாதிரி விரிந்து ஒரேடியாக போயிட்டார் அப்படின்னு அனுபவம் செய்வீங்க. அப்படி மாஸ்டர் படைப்பொருள் நிலையில் நிலைத்திருக்கிறதுனால அந்த மாதிரியான காட்சி உங்களுக்கு தென்படும். எந்த சாரமும் தென்படாது, அர்த்தமற்ற வார்த்தைகள் தென்படும். அப்படின்னா சத்தியத்தை நிரூபிப்பதற்கான தைரியம் மற்றும் உற்சாகம் தென்படுதா? சத்தியத்தை நிரூபிப்பதற்கான ஊக்கம் வருதா? அல்லது இன்னும் நேரம் இருக்குதா? இப்போது சத்தியத்தை நிரூபிப்பதற்கு இன்னும் நேரம் இருக்குதா என்ன? நடக்கணும் மற்றும் ஜொலிப்பும் வேணும். அந்த மாதிரி உடனடி நிரூபணம் இருக்கட்டும். உடனே சத்தியத்தின் எதிரில் நம் அனைவரின் இந்த அற்பகால ஆடம்பரம் செல்லுபடியாகாது அப்படின்னு உணரட்டும். எப்படி மேடையில் நாடகத்தில் காண்பிக்கிறீங்க இல்லையா? எப்படி விகாரம் கையெடுத்து கும்பிட்டு விடைபெற்று செல்லுது, தலை குனிந்து கொண்டு போகுது. இந்த நாடகத்தை நடைமுறையில் உலக மேடையில் காண்பிக்கணும். இப்போ இந்த நாடகத்தை எல்லைக்குட்பட்ட மேடையிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட மேடையில் கொண்டு வாங்க. இதைத்தான் சேவைன்னு சொல்கிறது. அந்த மாதிரி சேவை செய்கிறவங்க வெற்றி மாலையின் விசேஷ மணியாக ஆகிறாங்க.
ஆகையினால அப்படி சேவைக்கு தகுதியானவர்களாக ஆகணும். இப்பொழுதும் இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கீங்க. முதல்ல பயிற்சி செய்யப்படுது, சிறு சிறு விலங்குகள் வேட்டையாடப்படுது, பின்பு சிங்கத்தின் வேட்டை நடக்குது. கடைசி நேரத்தின் நடைமுறை செயல்பாட்டின் பாகத்தை ஒரு சிறிய நாடகம் நடந்து கொண்டிருப்பது போல அப்படியே பார்ப்பாங்க. அப்போ ஒரு பக்கம் வெற்றி முழக்கம் மற்றும் இன்னொரு பக்கம் ஐயோ ஐயோ அப்படிங்கிற அந்த அலறல் ஒலி கேட்டுக்கிட்டு இருக்கும். இரண்டுமே ஒரே மேடையில் நடக்கும். நல்லது. பாபா என்று நமக்கு வரதானம் கொடுக்குறாங்க. முயற்சி செய்கிறதுல இருக்கும் அந்த சூட்சும அலட்சியத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர், அதாவது அனைத்து காரியங்களையும் செய்பவர் மற்றும் அலர்ட்டாக, அதாவது மிக கவனமாக இருப்பவராக ஆகுக. முயற்சி செய்கிறதுல இருக்கும் அந்த சூட்சும அலட்சியத்தையும் தியாகம் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டர் மற்றும் அலர்ட்டாக இருப்பவர் ஆகுக. முயற்சி செய்கிறதுல வரும் அந்த களைப்பு அலட்சியத்தினுடைய அடையாளம். அலட்சியம் இருக்கிறவங்க விரைவில் களைப்படைவாங்க. ஊக்கம் இருக்கிறவங்க களைப்பற்றவர்களாக இருப்பாங்க. யார் முயற்சி செய்கிறதுல மனமுடைந்து போகக்கூடியவர்களாக இருப்பாங்களோ அவங்களுக்குத்தான் அலட்சியம் வருது. என்ன செய்வது, இவ்வளவுதான் முடியும், இதை விட அதிகம் முடியாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தைரியம் இல்லை. சென்று கொண்டு தான் இருக்கிறோம், செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரியான சூட்சம அலட்சியத்தின் பெயர் அடையாளம் கூட இருக்க வேண்டாம். இதற்காக எப்பொழுதும் அலர்ட்டா, எவரடியா மற்றும் ஆல்ரவுண்டராக ஆகுங்க. ஸ்லோகன்: நேரத்தின் மகத்துவத்தை முன்வைத்து அனைத்து பிராப்திகளினுடைய கணக்கை முழுமையாக சேமிங்க. நேரத்தின் மகத்துவத்தை முன்வைத்து அனைத்து பிராப்திகளின் கணக்கை முழுமையாக சேமியுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.